வணக்கம். கம்மியான ஃபீஸில் குரூப் ஒன் தேர்வுக்கு தயாராகணுமா? அதுவும் லைஃப் டைம் பயிற்சியோட குரூப் ஒன் தேர்வுக்கான எம்பிசிஎம் பேட்ச் அட்மிஷன் நடக்குது. இங்கே கிடைக்கிற மாதிரியான ஸ்ட்ராட்டஜி, டெஸ்ட், மென்டரிங், புக்ஸ் இது வேற எங்கேயும் உங்களுக்கு கிடைக்காது. இந்த பேட்ச் ஜாயின் பண்ண மாணவர்களோட கனவு பதை அடையும் வரைக்கும் எங்க சப்போர்ட் இருக்கும். உடனே nine three six zero five three three double nine two நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க கனவை நிஜமாக்குங்க.
அடுத்து Third question, examine the legal and political developments that have led to the decline in the use of Article three fifty-six President Rule by the Union Government since the mid of nineteen nineties. So இப்போ கேள்வி என்ன அப்படின்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இடைப்பட்ட காலங்களில் இருந்து மத்திய அரசு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது பிரிவின் ஜனாதிபதி ஆட்சி பயன்பாட்டை குறைப்பதற்கு வழிவகுத்த சட்ட மற்றும் அரசியல் முன்னேற்றங்களை ஆராயுங்கள் அப்படின்னு பார்க்கணும். அப்ப ஜனாதிபதி ஆட்சி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பிரசிடென்ட் ரூல் ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு? ஜனாதிபதி ஆட்சி வந்து அடிக்கடி ஏன் வரல மாநிலங்கள்ல? முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பிரிவை வந்து பயன்பாட்டை ஏன் குறைச்சது அப்படின்றதான் கேள்வி வந்து கேட்டிருக்காங்க வந்து. ஸோ அப்ப என்னன்னா இந்த ஜனாதிபதி ஆட்சி அப்படின்றது எதுக்கு அப்படின்னா வந்து இப்ப எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஒரு மாநிலம் இருக்கு, அந்த மாநிலத்துல எந்த கட்சிக்கும் மெஜாரிட்டி இல்லை, வந்து எலெக்ஷன் உடனே கண்டக்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்ப அந்த கவர்மெண்ட் அரசாங்கத்துடைய அந்த நடவடிக்கை வந்து பாத்தீங்கன்னா ஸ்தம்பிச்சு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக பிரசிடென்ட் ரூலுக்கு வந்து கவர்னர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவார் வந்து. அப்ப கவர்னர் ரெக்கமெண்ட் பண்ண உடனே என்ன பிரசிடென்ட் ரூல் கொண்டு வந்துருவாங்க. அப்ப கொண்டுட்டு வந்துட்டு பிரசிடென்ட் கவர்னர் மூலியமா என்ன பண்ணுவார்னா அந்த ஸ்டேட்டை ரூல் பண்ணுவார் வந்து. அப்ப இருக்கிற I A S, I P S, deputy collector, D S P எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கவர்னருடைய அந்த நிர்வாகத்துக்கு கீழே வந்துருவாங்க. அப்ப சீஃப் செக்ரட்டரி இருப்பாரு. சீஃப் செக்ரட்டரி என்ன பண்ணா கவர்னருக்கு எல்லா ஃபைலும் அனுப்பி அது மூலியமா என்ன பண்ணிடுவாங்கன்னா நம்ம மாநிலம் வந்து செயல் மாநிலத்துடைய அரசாங்கம் வந்து செயல்பாட்டுக்கு வந்துடும் வந்து. இதுதான் வந்து பிரசிடென்ட் ரூல் வந்து. இப்ப பிரசிடென்ட் ரூல் அப்படின்னு வேற எந்த நேரத்துல கொண்டு வருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்றத ஸ்டேட் கவர்மெண்ட் கேட்க மாட்டேங்குது வந்து. அப்ப ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக வந்து போச்சு அப்படின்னா வந்து ஃபெயிலியர் ஆஃப் கான்ஸ்டிடியூஷனல் மிஷினரி அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வரும்போதும் பிரசிடென்ட் ரூல் கொண்டு வந்துருவாங்க வந்து. அப்புறம் என்ன ஒரு விஷயத்துல என்னன்னா லா அண்ட் ஆர்டர். இப்போ எக்ஸாம்பிள் மணிப்பூர்ல கலவரம், கலவரத்தை ஸ்டேட் கவர்மெண்டால கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா பிரசிடென்ட் ரூல் கொண்டு வராங்க. அப்ப சுச்சுவேஷன் எப்படிலாம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் சிஎம் தேர்ந்தெடுக்க முடியாத நிலைமையில இருக்கு. இப்போ இரநூறு எம்எல்ஏ இருக்காங்க, நூறு எம்எல்ஏக்கு மேல மெஜாரிட்டி சப்போர்ட் இருந்தாதான் சீஃப் மினிஸ்டரா ஒருத்தர் வந்து அறிவிக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா என்ன ஆயிடும்னா அப்ப யாரும் வந்து ஆட்சி அமைக்க முடியாது, பிரசிடென்ட் ரூல். அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்றதை ஸ்டேட் கவர்மெண்ட் கேட்கல அப்படின்னா பிரசிடென்ட் ரூல். அப்புறம் இங்க வந்து உள்நாட்டு கலவரமா இருக்கு, மாநிலத்துல கலவரமா இருக்கு, கலவரத்தை கட்டுப்படுத்த முடியல அரசாங்கத்தால அப்படின்னா அப்பயும் பிரசிடென்ட் ரூல். அப்ப இந்த மாதிரி ஒரு மூணு சுச்சுவேஷன்ல என்ன பண்றாங்கன்னா பிரசிடென்ட் ரூல் அப்படின்னு கொண்டு வராங்க. இப்ப நைன்டீன் நைன்டிஸ்க்கு அப்புறம் குறைஞ்சது காரணம் என்னன்னு நம்ம கடைசியா வருவோம். ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் ரூல் அப்படின்றது எப்படி கொண்டு வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட், இனிஷியலா நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல நம்ம இண்டிபெண்டன்ட் வாங்குறோம். எலெக்ஷன்ஸ் வந்து நைன்டீன் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி டூல நடக்குது. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னு ஐம்பத்தி ரெண்டு எலெக்ஷன் நடக்கும். பெரும்பாலான மாநிலங்கள்ல காங்கிரஸ் தான் ஆட்சியில இருக்கு.
வந்து. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியை கலைக்கிறதோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியை கலைக்கிறதுனா என்னதுன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்றது ஸ்டேட் கவர்மெண்ட் கேட்கலன்னு சொல்லி ஆட்சியை கலைக்கலாம். இல்லைன்னா லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி ஆட்சியை கலைச்சிட்டு பிரசிடென்ட் ரூல் கொண்டு வந்துடலாம். ஸோ அப்போ ஆட்சியை கலைச்சிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்னா அப்போ எலெக்ட் ஆகி ஒருத்தர் வந்து உட்காந்துருப்பாரு, மெஜாரிட்டி சப்போர்ட் அவருக்கு இருக்கு. அப்படி இருந்தாலும் வந்து ஆட்சியை கலைக்கிற பவர் யாருக்கு இருக்குன்னா பிரசிடென்ட்டுக்கு வந்து இருக்கு. அப்போ அந்த ஆரம்ப காலகட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா காங்கிரஸ் வந்து எங்கெல்லாம் ரூலிங்ல இருக்கோ அங்கெல்லாம் என்ன பிரசிடென்ட் ரூல் கொண்டு வரதில்ல. அப்ப காங்கிரஸ் இல்லாத மாநிலங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து எந்தெந்த ஸ்டேட் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி வரும்போது ஒண்ணு வந்து பஞ்சாப்ல வந்து அகாலிதள் வருது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் வந்து காங்கிரஸ் வந்து இல்லாத மாநிலங்கள் இருக்கும். வெஸ்ட் பெங்கால்ல வந்து கம்யூனிஸ்ட் வருது வந்து. அப்போ அந்த மாநிலங்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து இந்த மாநில கட்சி வந்து பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி சப்போர்ட்ல வந்தாலும் ஏதோ ஒரு கட்டத்துல சென்ட்ரலுக்கும் ஸ்டேட்டுக்கும் வந்து பிரச்சனை வரும்போது என்ன பண்றாங்கன்னா வந்து நாங்கள் சொல்றது கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சியை கலைச்சிட்டு பிரசிடென்ட் ரூல் கொண்டு வந்துடுறாங்க. அப்ப எங்களுடைய பார்ட்டி வந்து நேஷனல் பார்ட்டி, அப்ப காங்கிரஸ் இருக்கு. காங்கிரஸ் பார்ட்டி வந்து ரூல் பண்ணாத மாநிலங்கள்ல பிரசிடென்ட் ரூல் கொண்டு வர்றது தொடர் கதையாயிருச்சு வந்து. அப்ப தொடர்ந்து என்ன பண்றாங்கன்னா காங்கிரஸ் வந்து எங்கெல்லாம் ஆட்சியில இல்லையோ அங்க பிரசிடென்ட் ரூல் கொண்டு வர்றது அப்படின்னு பண்ணிட்டு இருந்தாங்க வந்து. அப்படி கொண்டு வர்றதுனால என்னாச்சு அப்படின்னா வந்து அப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த ரீஜனல் பார்ட்டிஸோட தலைவர்கள் வந்து சிஎம்மா இருக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்படுது வந்து. இது தொடர்ந்து வேணும்ட்டே என்ன பண்றாங்க அப்படின்னா பிரசிடென்ட் ரூல் கொண்டு வர்றது, கொண்டு வந்து அங்க அவங்களுடைய அவங்களுடைய நிர்வாகத்தை வந்து கட்டுக்குள்ள அந்த மாநிலத்தை கட்டுக்குள்ள கொண்டு வர்றது அப்படின்றத பண்ணிட்டே இருக்காங்க, கண்டினியூஸா பண்றாங்க வந்து. திமுகவையும் கலைச்சது வந்து காங்கிரஸ் தான் கலைப்பாங்க வந்து இந்திரா காந்தி பீரியட்ல கலைச்சி என்ன பண்ணுவாங்க பிரசிடென்ட் ரூல் கொண்டு வந்துடும். இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கும்போது ஜுடிஷியரி ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டே இருக்கு. பார்த்துட்டே இருக்கும்போது ஜுடிஷியரி என்ன பண்றாங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்ல இப்போ பார்ப்போம் எந்த இயர் எந்த ஜட்ஜ்மெண்ட் சொல்லிட்டு அதுல என்ன பண்றாங்க அப்படின்னா பிரசிடென்ட் ரூல் நீங்க கொண்டு வந்தீங்க அப்படின்னா it is வந்து பார்ட் ஆஃப் ஜுடிஷியல் ரிவ்யூக்குள்ள வந்துடும். நீங்க காரணம் சொல்லணும், பிரசிடென்ட் வந்து காரணம் சொல்லணும். நீங்க சும்மா உங்க தனிப்பட்ட விருப்பத்தின் பேர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்ட்டியோட விருப்பத்தின் பேர்ல நீங்க பிரசிடென்ட் ரூல் கொண்டு வரக்கூடாது, அங்க ஜென்யூனா இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து அங்க வந்து எந்த பார்ட்டிக்கும் மெஜாரிட்டி சப்போர்ட் இல்ல ஆட்சி அமைக்கிறதுக்கு அப்படின்னா பிரசிடென்ட் ரூல் கொண்டு வாங்க வந்து. அதே மாதிரி வந்து அங்க லா அண்ட் ஆர்டர் வந்து பாத்தீங்கன்னா கண்ட்ரோல்ல இல்லை அப்படின்னா வந்து அப்ப பிரசிடென்ட் ரூல் கொண்டு வரலாம். ஆனா நீங்க தனிப்பட்ட உங்க பார்ட்டியோட விருப்பத்துக்காக பிரசிடென்ட் வந்து எந்த பார்ட்டி மூலியமா எலெக்ட் ஆகி வந்தாரோ அந்த பார்ட்டி சொல்றதை கேட்டுட்டு நீங்க அங்க பிரசிடென்ட் ரூல் கொண்டு வர முடியுமானா முடியாது. அப்படி நீங்க கொண்டு வந்தாலும் அந்த பிரசிடென்ட் ரூல் வந்து செல்லாதுன்னு நான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. எப்ப நைன்டீன் நைன்டிஸ்ல. அப்புறம் அது சொன்னதுக்கு அப்புறம் தான் என்ன ஆயிருது அப்படின்னா இவங்க இஷ்டத்துக்கு வந்து பிரசிடென்ட் ரூல் கொண்டு வர்றது அப்படின்றது வந்து இல்லாத ஒரு நிலைமை வந்து மாறுது அப்படி பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி வரையும் ரீஜனல் பார்ட்டிஸ் பொறுத்த வரையும் எப்ப வேணாலும் அங்கே ஆட்சியை கலைக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எது இருந்தது அப்படின்னா வந்து சென்டர்ல இருந்த பார்ட்டியோட எண்ணம் வந்து இருந்தது அப்படின்னு பார்க்குறோம். குறிப்பா காங்கிரஸ் இந்த வேலையை வந்து பல மாநிலங்கள்ல வந்து பல தடவை வந்து பண்ணியிருக்கு. பீகார்ல கணக்கே கிடையாது, எக்கச்சக்க தடவை வந்து. இப்போ நம்ம இங்க விஷயத்துக்கு வருவோம். அப்ப நம்ம காங்கிரஸ் வந்து பண்ண காங்கிரஸ் சொல்லி கொடுத்த கற்றுக் கொடுத்ததை வந்து யார் பண்ணுவாங்க அப்படின்னா nineteen seventy seven to seventy nine வந்து மொரார்ஜி தேசாய் வந்து பிரைம் மினிஸ்டரா இருக்கும்போது அவரும் பண்ணுவார் வந்து. அதுக்கப்புறம் நான் காங்கிரஸ் ரூலிங் வரும், அப்பயும் நடந்துட்டே இருக்கும். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா நைன்டீன் நைன்டிஸ்ல தான் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்க்குறோம். இதுதான் வந்து கதை ஃப்ரெண்ட். இது இப்போ நம்ம இது வரும் ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ்னா என்ன, அப்புறம் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் என்ன, அப்புறம் எப்படி வந்து பிரசிடென்ட் ரூல் கொண்டு வர்றது வந்து செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் வந்து வச்சாங்க அப்படின்றத பார்ப்போம் வந்து. இப்போ ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் வந்து Indian constitution impose president to impose the president rule in state when there is failure of the constitutional machinery அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ முன்னூத்தி ஐம்பத்தாறுல சொல்றது என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி ஆட்சி எப்போ கொண்டு வரலாம் அப்படின்னா அரசியலமைப்பு செயல்பாடுகள் தோல்வி அடையும் போது அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அப்போ widely uh, while widely misused in the past for political gains, it uses significantly declined since the mid nineteen nineties due to combination of legal constraints and political maturity அப்படிங்கிறோம். அப்புறம் இன்னொரு விஷயம், பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி அப்படின்னா என்னன்னா ரீஜனல் பார்ட்டிஸ் அப்படின்றது வந்து மாநிலங்கள்ல மட்டும் ஆட்சியில இருந்தாங்க, மத்தியில இல்லாம இருந்தாங்க. வந்து மத்தியில பெருசா அவங்க வந்து ஜெயிக்க முடியல. அப்போ உதாரணத்துக்கு வந்து காங்கிரஸ் கட்சி வந்து தமிழ்நாட்டுல ஸ்டேட்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷன்ல ஜெயிக்காது, ஆனா எம்பி எலெக்ஷன்ல ஜெயிச்சோம் வந்து. ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷன்ல வந்து டிஎம்கே ஜெயிக்கும். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா சென்ட்ரல்ல காங்கிரஸுக்கும் ஸ்டேட்ல வந்து திமுகவும் ஆட்சியில இருந்தது வந்து, அப்புறம் அதிமுக இப்படியே இருந்தது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா அந்த அப்படியே மாறி எப்படி மாறுது அப்படின்னா வந்து அந்த ரீஜனல் பார்ட்டிக்கு எம்எல்ஏ எலெக்ஷன்லயும் ஓட்டு கிடைக்குது, எம்எல்ஏஸ் வந்து எலெக்ட் ஆகுறாங்க, எம்பி எலெக்ஷன்லயும் ஓட்டு வாங்கி பார்லிமெண்ட்டுக்கு போறாங்க. அப்ப பார்லிமெண்ட்டுக்கு போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா காங்கிரஸ் அந்த மெஜாரிட்டி அப்படின்னு குறைஞ்சு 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 என்னாச்சுன்னா ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் அப்படின்ற ஸ்டேட்டஸ்க்கு போயிடுறாங்க. இப்போ லைக் வந்து இப்ப இருக்கிற பிஜேபி இப்ப இருக்கிற பிஜேபி யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டு ஸ்டேட்டு ரெண்டு பார்ட்டி வந்து முக்கியமானது. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா ஜனதாதள் சொல்லிட்டு எங்க இருக்கு அப்படின்னா வந்து பீகார்ல. ஸோ அப்ப நிதிஷ்குமாரோட சப்போர்ட். ரெண்டாவது எங்க அப்படின்னா ஆந்திர பிரதேஷ்ல சந்திரபாபு நாயுடு இருக்குல்ல, தெலுங்கு தேசம் பார்ட்டி, அந்த பார்ட்டி சப்போர்ட். இப்போ இந்த ரெண்டு பார்ட்டி சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் பிரைம் மினிஸ்டரா வந்து நரேந்திர மோடி இருக்க முடியும் அப்படின்னு பார்க்குறோம். இல்ல இந்த பார்ட்டி சப்போர்ட் பண்ணல அப்படின்னு என்ன ஆகும், அவரால் பிரைம் மினிஸ்டரா இருக்க முடியாது அப்படின்னு பார்க்குறோம். வந்து அப்ப ரெண்டு மேஜர் பார்ட்டி வந்து பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட்ல அவங்க எம்பிஸ் வந்து இவர் பிரைம் மினிஸ்டரா தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டதுனாலதான் இப்ப ஜனா பிரசிடென்ட் வந்து பாத்தீங்கன்னா பிரசிடென்ட் டிஸ்கிரிஷனரி பவர் இருக்கு. யார யாரை சூஸ் பண்ணிட்டாரு அப்படின்னா வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து நம்ம பிரைம் இப்ப இருக்கிற பிரைம் மினிஸ்டர் வந்து நரேந்திர மோடியை சூஸ் பண்ணிட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் பார்லிமெண்ட்ல போயிட்டு என்ன பண்ணணும், அவங்க வந்து இதை வந்து பாஸ் பண்ணணும். அப்ப பாஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் இதுவே வந்து ஓட் ஆஃப் thanks pass பண்ணும்போதே இவருக்கு சப்போர்ட் இருக்கா இல்லையான்னு பாத்துருவாங்க. அப்ப இந்த ரெண்டு பார்ட்டி சப்போர்ட் பண்ணுது. இப்ப யோசிச்சு பாருங்க, இந்த ரெண்டு பார்ட்டி இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல பிரசிடென்ட் ரூல் கொண்டு வர முடியுமானா முடியாது. அப்ப பிரசிடென்ட் ரூல் என்ன ஆகுது அப்படின்னா கொண்டு வர்றது இல்ல, இப்ப இஷ்டத்துக்கு பண்ண முடியாது. Even regional party Telugu Desam party Andhra rule பண்ணுது, அதே வந்து பீகார் வந்து பாத்தீங்கன்னா நிதிஷ்குமாரோடைய பார்ட்டி ரூல் பண்ணுது. இப்ப ரெண்டு இடத்துலயும் என்ன ஆகுதுன்னா இவங்க சப்போர்ட்ல தான் பார்லிமெண்ட்ல இவங்க ஆட்சியில இருக்காங்க அப்படின்னு மாதிரி மாறுது. இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு பார்ட்டி ஒரு அஞ்சாறு ஸ்டேட்டுன்னு வரும்போது என்ன ஆகுதுன்னா அந்த ஸ்டேட் எல்லாமே வந்து அங்க இருக்கிற கவர்னர் முதற்கொண்டு அவங்க யாரை சொல்றாங்களோ அவங்கள தான் போட்டாகணும் வந்து. இப்போ திமுக வந்து எதிர்கட்சியில உட்காந்துருக்கு வந்து, அப்ப தி நம்ம திமுகவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு கவர்னரை வந்து கொண்டு வர முடியுமானா முடியாது. இது சப்போஸ் வந்து காங்கிரஸ் ஆட்சியில இருக்கு, திமுக வந்து பாத்தீங்கன்னா இங்க மாநிலத்துல ஆட்சியில இருக்கு, திமுகவும் காங்கிரஸ் கூட்டணியில இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல என்ன பண்ணணும்னா அப்ப திமுக வந்து பிரசிடென்ட் இங்க திமுக ஆட்சி கலைக்கிற மாதிரி பிரசிடென்ட் காங்கிரஸ் கொண்டு வருமானா கொண்டு வராது அப்படின்னு. அப்ப நைன்டீன் நைன்டிஸ்க்கு அப்புறம் என்னன்னா ரீஜனல் பார்ட்டிஸோட ரெப்ரஸன்டேஷன் வந்து எங்க அதிகமாகுது அப்படின்னா பார்லிமெண்ட்ல அதிகமாகுது. அப்ப அதிகமாகும் போது என்ன ஆகுதுன்னா அவங்க சப்போர்ட்டோட தான் நேஷனல் பார்ட்டியை வந்து ரூல் பண்ண முடியுது. அப்ப அதுவும் ஒரு காரணமா இருக்கு. அதுதான் வந்து இன்டர்நேஷனல் சொல்ற இன்னொரு பாயிண்ட் வந்து. அப்ப பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுது காம்பினேஷன் அப்படின்னு பார்க்கிறோம். ஒரு பக்கம் நம்ம கோர்ட்டு, ரெண்டாவது என்ன அப்படின்னா பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி அப்படின்னு ஆரம்பிக்கிறது காரணமா இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஆ ஓகே ஃப்ரெண்ட், கண்டிப்பா இந்த நம்ம ஜென்ரல் லெவல்லாம் கடைசியா நான் சொல்றேன், பிளாக் பென்னு தான் ஃப்ரெண்ட் யூஸ் பண்ணணும். நீங்க ஜெல் யூஸ் பண்ணலாம், ஃபவுண்டைன் யூஸ் பண்ணலாம், பால் பாயிண்ட் பென் யூஸ் பண்ணலாம், எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். வந்து எந்த பென் யூஸ் பண்ணணும்னு பிரச்சனை இல்லை. ஆனால் பிளாக் கலர் பெண்ணை தான் யூஸ் பண்ணணும் வந்து. ஏன்னா நம்ம வந்து ஓஎம்ஆர் வந்து நம்ம ஸ்கேனர் அப்படின்றதுனால பால் பாயிண்ட் பென் யூஸ் பண்ணுவோம். இங்கே வந்து ஓஎம்ஆர் சாரி அந்த ஆப்டிக்கல் மேக்னெட்டிக் ரெசல்யூஷனுக்கு அந்த இதுக்கு ரெகக்னேஷன் அது கிடையாது வந்து. ஸோ அதனால வந்து நீங்கள் gel, ball point, fountain pen எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆனால் பிளாக் கலர் யூஸ் பண்ணணும். ஆனால் திக்காக இருக்கிற மாதிரி இருக்கணும். அதனால தான் நம்ம ஜீரோ பாயிண்ட் செவன் இல்லை ஒன் எம்எம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்கிறோம் வந்து. ஸோ அதில் ஏதாவது ஒரு பென் யூஸ் பண்ணலாம். ஜெனரல் நோட் எல்லாமே நம்ம கடைசியாக ஓவராலாக நம்ம பேசலாம். மைக்கு கூட நான் ஆன் பண்ணுறேன், நீங்கள் அங்கே கூட கே கேட்கலாம். கஷ்டப்பட்டு டைப் பண்ண வேணாம், நீங்கள் வாய்ஸ்லேயே வந்து கொஸ்டின் கேட்டலாம் ஃப்ரெண்ட். இப்போ நம்ம சப்ஜெக்ட் பார்ப்போம். ஏன்னா நம்ம இது இதுக்குள்ள நடுவில் ஏதாவது இந்த மாதிரி பேசணும் அப்படின்னா நானும் வந்து டைவர்ட் ஆகிடுவேன். ஓகே, அடுத்து மிஸ்யூஸ் ஆஃப் ஆர்டிகல்ஸ் வந்து three fifty six before nineteen nineties, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு முன்பு பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு தவறாக பயன்படுத்தப்பட்டது அப்படிம்பாங்க. ஆமா, அது உண்மைதான். ஸோ இப்போ from the nineteen fifties to nineteen nineties Article three was frequently invoked after dismiss the state governments led to opposition parties அப்படிம்பாங்க. அப்போ எதிர்கட்சி இருக்காங்க அப்படின்னா எதிர்கட்சியை வந்து கலைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இது வந்து கொண்டு வந்தாங்க. And union government misused its it to establish political control over states அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ மத்தியில் இருக்க அரசு என்ன பண்றாங்க அப்படின்னா மாநில அரசை கட்டுப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இதை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம்பிள் நைன்டீன் செவன்டி செவன்ல இருந்து நைன்டீன் எயிட்டி வந்து பார்த்தீங்கன்னா large scale dismissal of state government occurred after changes in power at the centre அப்படிங்கிற வந்து. அப்போ காங்கிரஸ் ஏற்கனவே என்ன பண்ணாங்கன்றதை வேடிக்கை பார்த்த ஜனதா தள் கவர்மெண்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வராங்க. ஃபர்ஸ்ட் நான் காங்கிரஸ் பார்ட்டி இந்த சென்ட்ரல். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பெருமளவில் வந்து பதவி நீக்கம் செஞ்சிருக்காங்க, பல அரசாங்கங்களை தூக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்கிறோம். அந்த லேண்ட்மார்க் சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் என்னப்பா அப்படின்னா பொம்மை கேஸ் தான். எப்போ அப்படின்னா நைன்டீன் நைன்டி ஃபோர்ல. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல பொம்மை கேஸ்ல வந்து என்ன பண்றாங்கன்னா எஸ்ஆர் பொம்மை வெர்சஸ் இந்திய யூனியன் வந்து பாத்தீங்கன்னா அந்த கேஸ்ல ஜட்மெண்ட்னா Supreme Court rule that use of Article three fifty six is subject to judicial review போட்டாங்க ஒரு குண்டு வந்து. ஸோ அப்போ ஜுடிஷியல் ரிவ்யூக்கு உட்பட்டது. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஜுடிஷியல் ரிவ்யூ பண்ணி அது மூலியமா என்ன பண்ணுவோம், நீங்க பண்ணது வந்து சரி தப்புன்ற நாங்கள் சொல்லிடுவோம் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ஸ்ட்ரிக்ட் கைட்லைன்ஸ் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். And break down the constitution machinery must be ரியலா இருக்கணும், ஃபேக்கா இருக்கக்கூடாது. And majority must be tested on the floor of the house வந்து பெரும்பான்மை அவையில் சோதிக்க வேண்டும். சோதிக்காம நீங்க என்ன பண்ணணும், ஆட்சியை கலைக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க வந்து. அதே மாதிரி president rule is not immune from judicial scrutiny அப்படின்னு. அப்ப ஜனாதிபதி ஆட்சி அப்படின்னு நீதித்துறை விசாரணையிலிருந்து விடுபட்டது கிடையாது, அதுலயும் வரும் அப்படின்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட்ல சொல்றாங்க. This significantly restricted arbitrary use by the union government அப்படிங்க.
மத்திய அரசின் தன்னிச்சையான பயன்பாட்டை கணிசமாக கட்டுப்படுத்தியது. அப்போ உங்க இஷ்டத்துக்கு நீங்க வந்து ஆட்சியை கலைச்சிட்டு பிரசிடென்ட் ரூல் கொண்டு வரதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நமக்கு என்னன்னா இதை மட்டுமே தனியா ஒரு கேள்வி கேட்டுருவாங்க ஃப்ரெண்ட். உச்சநீதிமன்ற தீர்ப்பு எஸ்ஆர் பொம்மை வழக்கு அப்படின்றத பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அப்படி கேட்டாங்கன்னா இந்த ஏழு பாயிண்ட்டுமே நமக்கு தேவைப்படும் வந்து. ஸோ அப்போ நம்ம நோட்ஸ் மேக்கிங் அப்படின்றது வந்து என்னன்னா இதே நம்ம எடுக்கக்கூடிய ஆன்சரே வேற மாதிரி நம்ம கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அங்கேயும் நம்ம யூஸ் பண்ண தான் போறோம் வந்து. And rise of coalition politic rise of coalition politics at the centre வந்து. ஸோ அப்போ மையத்தில் கூட்டணி அரசியல் எழுச்சி அப்படின்னு தான் நம்ம பார்த்தோம் வந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மிட்ல என்னாச்சுன்னா கோயிலேஷன் கவர்மெண்ட். ஈவன் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, வாஜ்பாய் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைப்பாரு ஏடிஎம்கேவோட சப்போர்ட்டோட. அப்புறம் என்ன ஆயிடும்னா அவங்க சப்போர்ட் எடுத்தோடனே ஆட்சி கலைஞ்சிடும் வந்து. அப்போ சென்டர்ல அப்போ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெபிலிட்டி இல்லாம போற அளவுக்கு கூட்டணி அப்படின்றது நைன்டீன் நைன்டிஸ் ஃபுல்லாவே வந்து ஏகப்பட்ட குழப்பம். நிறைய பிரதமர் வந்திருப்பாங்க அந்த நடுவில் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து. ஸோ அப்போ ஐ கே குஜரால் வந்திருப்பாரு, தேவகவுடா வந்திருப்பாங்க, நரசிம்ம ராவ் வந்து வந்திருப்பாங்க, அப்புறம் வாஜ்பாய் வந்திருப்பாரு. அப்போ கிட்டத்தட்ட நாலு பிரைம் மினிஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஈவன் வந்து அதுக்கு முன்னாடி சந்திரசேகர் இருப்பாரு. ஸோ அப்போ கிட்டத்தட்ட அஞ்சு பிரைம் மினிஸ்டர் வந்து அந்த நைன்டீன் நைன்டிஸ்ல மட்டும் இருப்பாங்க. அப்போ என்ன ஆனா கோயிலேஷன் பார்ட்டி, அப்போ ரீஜனல் பார்ட்டியோட சப்போர்ட்ல அவங்க ஆட்சி அமைப்பாங்க. ரீஜனல் பார்ட்டி டக்குன்னு அவங்க ஆட்சி நாங்கள் சப்போர்ட் பண்ணலாம்னு சொல்லிடுவாங்க. அப்போ ஆட்சி வந்து கவுந்துரும். இந்த மாதிரி மாறி மாறி நடந்துகிட்டே இருக்கும் வந்து. அதுக்கப்புறம் ஸ்டேபிள் கவர்மெண்ட் அப்படின்றது எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஜ்பாய் வந்து ஃபைவ் இயர்ஸ் ரூல் பண்ணிடுவாரு, டூ தௌசண்ட் நைன்ல இருந்து டூ தௌசண்ட் ஃபோர் வரையும். அப்புறம் டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இருந்து ஆரம்பிச்சு அப்பயும் வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டியும் காங்கிரஸும் ஒன்னா சேர்ந்து அப்புறம் ரீஜனல் பார்ட்டிஸ்லாம் ஒன்னா சேர்ந்து ஆட்சி அமைச்சு பத்து வருஷம் ஆட்சியில் இருப்பாங்க, ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு சொல்லிட்டு. அப்புறம் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி தான் என்ன பண்றாருன்னா தனி பெரும்பான்மையில திருப்பி ஆட்சி அமைக்கிறாங்க. அது எப்ப நடக்குதுன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல நடக்குது வந்து. ஸோ அது வரையும் வந்து கோயிலேஷன் தான். திருப்பி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்பயும் தனி பெரும்பான்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு தனி பெரும்பான்மை இல்லாம போயிடும் வந்து. அப்ப ஐநூத்தி நாற்பத்தி மூணு அப்படின்னும் போது ஸோ அதுல பாதி வந்து இப்ப ஐநூத்தி நாற்பத்தி நாலு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து நம்ம இந்த கணக்கு வந்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டுன்னு வரும். அப்ப இரநூத்தி எழுபத்தி ரெண்டு எம்பிஸ் வந்து லோக்சபால பிஜேபிக்கு இருந்தா தனி பெரும்பான்மை வந்து, அது இல்லை இந்த வாட்டி. ஸோ அதனால இந்த வாட்டி என்ன ஆச்சு அப்படின்னா வந்து நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு இவங்க ரெண்டு பேரும் இந்த இவங்க ரெண்டு பேர் பார்ட்டியை சப்போர்ட் பண்ணதுனால இப்போ பிஜேபி வந்து ஆட்சியில் இருக்கு. அப்படி இல்லைனாலும் வேற யாராவது சப்போர்ட் வந்து வாங்கியிருப்பாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் விட்டா அடுத்த ஆப்ஷன் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிஜேபிக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கே தான். ஏன்னா டிஎம்கே கிட்ட எவ்வளவு இருந்தது அப்படின்னா வந்து நாற்பது எம்பி வந்து, ஸோ முப்பத்தொம்போது இங்க பாண்டிச்சேரியில ஒன்று அப்படி முக்கியம். அப்போ நாற்பது எம்பி சீட் இருந்ததுனால அப்போ மிகப்பெரிய ஒரு பார்ட்டியா வந்து இருக்கு. பட் டிஎம்கே அலையன்ஸோட சேர்த்து சொல்றேன், வெறும் டிஎம்கே மட்டும் டிஎம்கே அலையன்ஸோட சேர்த்து சொல்றேன் தமிழ்நாட்டுக்குள்ள. ஸோ அப்படி இருந்தது அப்படின்னு பார்க்குறோம். அதுல காங்கிரஸும் வரும். சரி, அப்போ காங்கிரஸ் விட்டுற வேண்டியதான், விட்டுட்டுனா மீதி இருக்கிற எம்பிஸ் மட்டும் எடுத்துக்கலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனி பெரும்பான்மையா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டி எது இருக்கு அப்படின்னா டிஎம்கே வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். எக்ஸாக்டா நம்பர் கூட நீங்க பார்த்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட். அடுத்து ரைஸ் ஆஃப் கோயிலேஷன் பாலிடிக்ஸ் அப்படின்னு சென்டர் அப்படின்னு பார்க்கும்போது central government increasingly depends on regional parties and reducing its tendency to dismiss the state governments. அப்ப அப்ப ஸ்டேட் கவர்மெண்ட் ஆட்சி கலைக்கிறோம் அப்படின்ற போக்கு வந்து குறைஞ்சிருது. And dismissing coalition partners state government would risk collapse of the central coalition itself அப்படின்னு பார்க்கணும். அப்ப ஸ்டேட் கவர்மெண்ட்டை வந்து டிஸ்மிஸ் பண்ணாங்க அப்படின்னா நான் சென்ட்ரல்ல அந்த பார்ட்டிக்கான சப்போர்ட்டை அவங்க எடுத்து கைவிட்டுருவாங்க அப்படின்றதான். And strengthening of the federalism and political maturity வந்து கூட்டாட்சி மற்றும் அரசியல் முதிர்ச்சி வலுப்படுத்துதல் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகுது நைன்டீன் ஃபிஃப்டி நைன்டிஸ்க்கு அப்புறமா. And growing awareness and assertiveness regional parties have led to stronger federal values அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அப்போ ரீஜனல் பார்ட்டிஸ்க்கான கூட்டாட்சி அப்படின்ற வேல்யூஸ் வந்து அதிகமாக இருக்கு. And both judicial and public opinion became began viewing dismissal of state governments as a violation of democratic principles அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு வந்து. அப்போ நீங்க உங்க இஷ்டத்துக்கு பண்றது அப்படின்றது வந்து ஒரு பக்கம் ஜுடிஷியரி, இன்னொரு பக்கம் மக்களும் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க ஆட்சியை வந்து நாங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து ஒரு ஆட்சியில உட்கார வச்சு நீங்க எப்படி கலைக்கலாம் அப்படின்னு மக்களுடைய ஒப்பீனியன் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்க்குறோம். And media scrutiny and civil society activism have also played the role அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா குறைஞ்சிருச்சு அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜுடிஷியரி வந்து, இன்னொரு பக்கம் வந்து பப்ளிக், இன்னொரு பக்கம் வந்து மீடியா வந்து, அப்புறம் இன்னொரு சைடு வந்து பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி, அப்புறம் வந்து கோயலிஷன் கவர்மெண்ட், இது எல்லாமே காரணமா இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். And institutional safeguards and procedural reforms வந்து நிறுவன பாதுகாப்புகள் மற்றும் நடைமுறை சீர்திருத்தங்கள் அப்படின்னும் போது inter state council and governor appointment reforms have encourage dialogue over confrontation அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ மாநிலங்களுக்கு இடையான கவுன்சில் அப்படின்றது ஏற்படுத்தினது. அப்புறம் ஆளுநர் நியமன சீர்திருத்த மோதலை தாண்டி உரையாடலை ஊக்குவித்தன. And governors are now expected to act more impartially, reducing political motivated recommendations for president rule அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ பிரசிடென்ட் ரூலுக்காக கவர்னர் வந்து வேலை பார்க்கக்கூடாது அப்படின்னு பார்க்குறோம். அண்ட் டிக்ளைன் இந்த நம்பர் ஆஃப் வந்து கேசஸ் வந்து வழக்குகள் எண்ணிக்கை சரி முந்நூற்றி ஐம்பத்தாறு கீழே கேஸ் அப்படின்றது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிச்சு. இந்த decade of after nineteen ninety four only few cases occurred, most of them after through judicial or constitutional ப்ரொசீஜருக்கு அப்புறமா நடந்தது அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ வழக்குகள் முந்நூற்றம்பத்தாறு கீழே ஆட்சி கலைச்சிட்டாங்கன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் போகிறதோ ஹைகோர்ட் போகிறதோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாயிருச்சு அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் ஸோ இதுதான் வந்து இந்த கொஸ்டினுக்கான ஆன்சராக வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். And reduced frequency of Article three fifty six since mid nineteen nineties result of strong judicial check, coalition politics, increased federal awareness and mature political practices அப்படின்னு சொல்லிட்டு இதே நம்ம கன்க்ளூஷன் எடுத்துக்கலாம். இந்த மாற்றம் இந்திய ஜனநாயகத்தில் ஒரு நேர்மறையான பரிமாண பரிணாம வளர்ச்சி குறிக்கிறது. அங்கு மத்திய அரசு மாநிலங்களின் சுயாட்சி மற்றும் ஆணையை மதிக்கிறது அண்ட் கூட்டுறவு கூட்டாட்சி உணர்வை நிலைநிறுத்துகிறது அப்படின்னு ஜென்ரலா இருக்கு. ஃபர்ஸ்ட் பாயிண்டே கூட நம்ம வந்து கன்க்ளூட் கன்க்ளூஷன் எடுத்துட்டா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு.